கோபால் நாயக்கர் 223ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவ்விழாவில் கலந்து கொண்டு கோபால் நாயக்கரினுடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் காமாட்சி, திண்டுக்கல் மாநகர மேயர் இளமதி, மாநகர செயலாளரும் துணை மேயருமான ராஜப்பா, ஒன்றிய செயலாளர்கள் வெள்ளிமலை, நெடுஞ்செழியன் மற்றும் நிர்வாகிகள் பஜ்லுல் அக், ஆனந்தகுமார், ஜானகிராமன், பிலால், ராஜேந்திரகுமார் உள்ளிட்டோர் கலந்து
தேசிய தலைவர் வஉசியின் புகழ்! தேசிய தலைவர் வஉசியின் புகழ்! தேசிய தலைவர் வஉசியின் புகழ்!
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! புகழ் வாழ்கவே!
நம்முடைய தமிழ்நாடு நாயுடு நாயக்கர் உறவின்முறை பாதுகாப்பு இயக்கத்தின் வருகை தந்திருக்கும்.